உண்ணல் வினைமரபு. உண்ணல் எதற்கெல்லாம் வரும்? இப்ப சோறு சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான். அது ஏன் உண்டான்னு சொல்றோம் தெரியுமா? வயிறு கொள்ளும் அளவு சாப்பிடுறது. இப்ப சாப்பாடு இருக்கு, சோறு இருக்கு, அது வந்து என்ன செய்யறோம்? வயிறு கொள்ளும் அளவு சாப்பிடுறோம்ல. வயிறு கொள்ளும் அளவு சாப்பிட்டால் அதற்கு உண்ணல் என்று பெயர். சரிங்களா? இப்ப எவ்வளவு பசி இருக்கோ அவ்வளவு பசிக்கேற்றவாறு அந்த உணவை உட்கொள்றதுனாலதான் இதற்கு உண்ணல் என்று பெயர் வந்தது. அப்ப சோறு உண்டான், சோறு தின்றான் வரக்கூடாது. சரிங்களா? அடுத்து தின்னல் வினைமரபு. சோறு திங்கிறான்னு சொல்றாங்கல்ல, அப்ப சொல்லக்கூடாது. திங்கிறான், தின்னல் அப்படிங்கிறதுக்கு ஒரு வினைமரபு இருக்கு. சத்தம் வரும்படி எந்த உணவுப் பொருளை நம்ம வந்து சாப்பிட்றோமோ அதற்கு பேர் வந்து தின்னல் அப்படின்னு பேரு. முறுக்கு சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, முறுக்கு தின்றான். முறுக்கை வந்து என்ன செய்ய மாட்டோம்? வயிறு கொள்ளும் அளவு சாப்பிட மாட்டோம்ல, ருசிக்காக அப்படி எடுத்து கடிச்சு சாப்பிடுவோம். அப்ப முறுக்கு தின்றான், சீடை தின்றான் அப்படிங்கிறதுக்கு என்ன வினைமரபு? தின்னல் வினைமரபு. சரிங்களா?